அனைவருக்கும் வணக்கம். முதல் எலிமினேஷன் ரேகாலேருந்து கடந்த வாரம் வெளியேறின சுச்சி வரைக்கும் தொடர்ந்து பிக் பாஸ் எலிமினேஷன் லீக்ஸ் வந்துட்டே தான் இருக்குது. இந்த நிலையில் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேற போகிறது யார் அப்படின்ற தகவல் சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக பிக் பாஸ் வீட்டில் சுற்றி தெரிஞ்சிட்ருக்கிற நம்ம ஜித்தன் ரமேஷ் தான் இந்த வாரம் வீட்டில் இருந்து வெளியே போகிறாராம். இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் இருந்து டம்மி மம்மி என ரசிகர்கள் ரொம்ப கலாய்க்கப்படுற நம்ம சம்யுக்தா தான் வெளியில் போவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் இருந்து சம்யுக்தா வெளியேற வாய்ப்பு இல்லை, அவருக்கு அதிகமான ஓட்டுகள் குவிஞ்சிருக்கு அப்படின்ற தகவல்கள் வெளியே வந்திருக்கு. விஜய் டிவியில் செல்லப்பிள்ளையான நிஷாவும் இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டாங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்கள் கருத்துக்கள் பரவிட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் பெரும்பாலான ரசிகர்கள் நிஷா அல்லது சம்யுக்தா தான் வெளியே போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக பிக் பாஸ் வீட்டில் எந்த கவலையும் இல்லாமல் துணி துவைக்க கூட தனியாக ஆள் வச்சுக்கிட்டு எந்த கவலையும் இல்லாமல் நல்ல சுகமாக படுத்து தூங்கிட்டு இருக்க ஜித்தன் ரமேஷ் தான் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில் போக போகிறாரு அப்படின்ற தகவல் இப்போ கசிஞ்சிருக்கு. இந்த வாரம் டாஸ்கில் வந்து இருக்கிறவங்க எல்லாருமே ஜித்தன் ரமேஷ், சம்யுக்தா மற்றும் நிஷா தான் ஒரு டேஞ்சர் ஜோன்லேயே இருந்தாங்க. சம்யுக்தா வந்து சிவானி மற்றும் பாலா ரசிகர்களுக்கு சப்போர்ட் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஓட்ஸ் இப்போ அதிகமாக விழுந்திருக்கு. நிஷாவுக்கு வந்து விஜய் டிவியில் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்குது அப்படின்றனால இப்போ தனித்து நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜித்தன் ரமேஷ் தான். அவர் கண்டிப்பாக இந்த வாரம் வெளியேற்றப்படுவார் அப்படின்னு ஏகப்பட்ட கணிப்புகள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டில் போட்டியாளராக கலந்து கொள்ளாமல் ஒரு ரசிகராகவே நிகழ்ச்சிக்குள்ள வீட்டுக்குள்ளே உட்காந்து விஜய் விஐபி பாஸ் மாதிரி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தார். அவர் பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு எபிசோட்லேயும் நம்மளையும் அவர் ரசிக்க வச்சாருன்னு கூட சொல்லலாம். அவர் படுத்து அழகாக தூங்குற ஃபோட்டோ தான் இப்போ ரொம்பவே ஒரு டிப்பிக்கல் மெம்மோட மெட்டீரியலாகவே மாறிட்டு வந்திருக்குன்னு கூட சொல்லலாம். நேற்று நிகழ்ச்சியில் தலைவர் போட்டிக்கு தேர்வான 3 பேரில் ஜித்தன் ரமேஷ் ஒருவர், ரம்யா பாண்டியன், பாலாஜி முருகதாஸ் ஆகிய இவங்க 2 பேர்லையுமே அதிகபட்ச அடுத்த வாரம் போட்டிக்கு கேப்டன் ஆகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபபிளி பாலாஜியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் ஃபோன் டாஸ்கில் ஜித்தன் ரமேஷ் சூப்பராக பேசி ரசிகர்கள் மற்றும் போட்டியாளர்கள் மனசில் வந்து ஒரு இடமும் பிடிச்சி நிறைய பாராட்டுகளும் குவிச்சுக்கிட்டாரு. பிக் பாஸ் வீட்டிலே பெரிய அளவில் சண்டை போடாமல் அடுத்தவரை எந்த வகையிலையும் காயப்படுத்தாமல் எல்லா பிரச்சனையும் பற்றி தெரிஞ்சாலும் தேவையில்லாமல் மூக்க நுழைச்சி யார்கிட்டையும் சண்டை வாங்காமல் ஜித்தன் ரமேஷ் ரொம்பவே சேஃப் கேம் ஆடிட்டு வந்தாருன்னு சொல்கிறாங்க. So Bigg Boss double card டாஸ்கில் கூட பார்த்தீங்கன்னா அவர் கடைசி வரைக்கும் எதுவுமே போராடாமல் முன்னாடியே விட்டு கொடுத்ததெல்லாம் ரொம்பவே அசத்தலாக இருந்தது அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கன்ஃபார்மாக இல்லையா அப்படின்றது நம்ம ஷோ பார்க்குற அன்றைக்கி தான் தெரியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.